أشهد أن لا إله إلا الله.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த 2 நாட்களாக சோசியல் மீடியாக்களிலும் மற்ற மீடியாக்களிலும் பரபரப்பாக போயிட்டு இருக்கிற நியூஸு மதுரை ஆதீனத்தினுடைய வண்டவாளங்கள் தண்டவாளத்தில் ஏறிக்கொண்டிருக்கின்றன. அதாவது இந்த மதுரை ஆதீனம் இருக்கிறாரு, இதுக்கு முன்னாடி மதுரை ஆதீனம்னா அருணாச்சல சுவாமிகள் ஒருத்தர் இருந்தார். ரொம்ப தங்கமான மனுஷன். அதாவது எனக்கு தெரிஞ்சு பழைய காலத்து மீலாது மேடைகளை எல்லாம் ஒரு ஆதீனம், ஒரு தர்மகர்த்தாவாக இருந்துக்கிட்டு, ஒரு மதுரை ஆதீனமாக இருந்துக்கிட்டு, இவர் சிவனடியாராக இருந்துக்கிட்டு, இவர் என்ன பண்ணுவாருன்னு சொன்னால் மீலாது விழாக்களில் போய், மீலாது மேடைகளில் போய் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ் பாடுவார். அதே மாதிரி அல்ஹம்து சூரா ஓதுவார். ஒரு மத நல்லிணக்கத்திற்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்ந்த ஒரு நல்ல ஆதீனம் என்றால் அது மதுரை ஆதீனம். ஆனால் அந்த பாரம்பரியமிக்க ஆதீனத்திற்கு இப்போ ஒரு ஆதீனம் வந்து வாச்சிருக்கிறாரு. முழுக்க முழுக்க சங்கிகளுடைய கட்டுப்பாட்டிலே, சங்கிகளுடைய கோரப்பிடியிலே சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு ஆதீனம். அதனுடைய விளைவு தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கடந்த 2-3 நாளைக்கு முன்னாடி ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு மதுரையிலேருந்து சென்னைக்கு வர்றாரு. வர்ற வழியில சின்னது ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. அதை வந்து என்ன பண்ணுறாரு, அந்த மேடையில் வந்து பாரதிய ஜனதாவுடைய தலைவர் நட்டா உட்காந்துருக்கிறாரு. நம்ம தமிழ்நாட்டுடைய பிஜேபியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் RN Ravi உட்காந்துருக்கிறாரு. இவங்கெல்லாம் உட்கார வச்சுக்கிட்டு இவர் வந்து ஒரு பந்தாவா ஒரு தான் ஹீரோ ஆகிறதுக்கான ஒரு பொய்யை விட்டு அடிக்கிறாரு. என்ன அப்படின்னாக்கா, நான் இன்று கூட வந்து கொண்டிருக்கும் பொழுது என்னை கொலை செய்ய முயற்சி நடந்தது அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை அவுத்து விடுறாரு. தான் ஹீரோ ஆகணும்னு பார்க்குறாரு. அது நிகழ்ச்சி முடிஞ்சோடனே நிருபர்கள் கேட்குறாங்க. நிருபர்கள் கேட்டதில் வந்து நான் வந்து இப்போ வந்தாங்க, ஆமாம் தாடி வச்சுருந்தாங்க, தொப்பி வச்சுருந்தாங்க, என்னை கொலை பண்ண முயற்சி பண்ணாங்க அப்படின்னு நிருபர்கள் கேட்குறாங்க. போலீஸை கம்ப்ளைண்ட் பண்ணலையா அப்படின்னாக்கா, நான் போலீஸை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன், என்னோட சிவன்ட்டே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பச்சை பொய்யை சொல்லிட்டு போகிறாரு. இவர் ஹீரோ ஆகணும்னு பார்த்தாரு. ஆனால் அல்லாஹ் 2 நாள்லேயே அவர் ஜீரோ ஆக்கி விட்டுட்டான். இப்போ சோசியல் மீடியாக்கள் எல்லாம் காரி காரி துப்புறாங்க, அந்தால காரி காரி துப்புறாங்க. இப்போ நம்மளும் அதுக்கு மேலே காரி துப்ப வேண்டாம். இங்கே மதுரை ஆதீனத்திற்கும் அவரை மதிக்கக்கூடிய இந்து சகோதரர்களுக்கும் நான் சொல்லக்கூடிய செய்தி தான் முக்கியமான செய்தி. என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடியே பல முறை இந்த சங்கிகள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னால், அவனோட கட்சி பதவி கிடைக்கணுங்கிறதுக்காக, அல்லது தனக்கு வந்து ஒரு ஃபேமஸ் கிடைக்கணுங்கிறதுக்காக, அடுத்தவனோட கவனத்தை ஈர்ப்பதற்காக, அல்லது தனக்கு ஒரு பந்தாவோ எஸ்கார்டு கிடைக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணுறான், அவன் வீட்டுக்கு மேலே அவனே பெட்ரோல் பங்கு பெட்ரோல் பம்ப் போட்டுக்கிட்டு என்ன முஸ்லீம்கள் அடிச்சுட்டாங்க அப்படின்னு இதுக்கு முன்னாடி செஞ்ச ஹீரோயிசம் பண்ணி அது ஜீரோயிசமாக மாறி அந்த வண்டவாளங்க தண்டவாளம் இதெல்லாம் அடைச்சி இது ஒரு சாதாரண ஒரு லோஃபர், ஒரு பொறுக்கி பையன், ஒரு பிஜேபிக்காரன் செய்கிறான்டா, அது அவன் லெவலுக்கு ஓகே. இவர் ஒரு மட அதிபதியாக இருக்கிறவர், ஒரு ஆதீனமாக இருக்கிறவர், இப்படி சுவாதீனத்தை இழந்து இப்படி தன்னுடைய பேரை கெடுத்துக்கிட்டு இந்து மதத்துடைய கண்ணியத்தையும் இந்து மத சகோதர கண்ணியத்தையும் கெடுக்கும் விதத்திலே நடப்பது மிக மிக ஒரு கேவலமான செயல்னு சொல்லி எல்லாம் கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்கிறாங்கன்னு வைங்களேன். இப்போ ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் என்னன்னு சொன்னால், இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றதா இருந்தா, ஏன் இப்படி ஒரு மாறினாரு, இந்த ஆதீனம் சுவாதீனம் இழந்து போனது காரணம் என்ன, மடாதிபதி மட அதிபதியாக எப்படி மாறி போனாரு, அப்படி இதுக்கு என்ன காரணம், யார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1890கள் நினைக்கிறேன், அந்த காலத்தில் ஒரு பிரபலமான நாவல் வந்துச்சு. அந்த நாவல் பின்னாடி பல சினிமாக்களோட படங்களாக எடுத்தாங்க. அதில் என்னன்னா டிராகுலான்னு ஒன்று ஒரு சித்திரம். அந்த டிராகுலானா என்னன்னா, அதுக்கு வந்து தமிழில் ரத்த காட்டேரின்னு சொல்லுவாங்க. ரத்த வெறி பிடிச்ச காட்டேரி. அதை வச்சு நிறைய படங்கள்லாம் எடுத்தாங்க பின்னாடி சினிமாக்கள்லாம் வச்சுன்னு வைங்களேன். அந்த காட்டேரியுடைய வேலை, அந்த டிராகுலாவுடைய வேலை என்னென்னா, அது எப்படி கற்பனை வடிவமாக வடிச்சாங்கன்னா, அது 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 வந்து ஒரு ரத்த வெறி பிடிச்சது. அது போய் யாரையே போய் கடிச்சிட்டா அந்த சாதாரண ஜீவனும் அதுவும் ரத்த வெறி பிடிச்ச காட்டேரியாக மாறிடும். அது உதாரணம், அது ஒரு ஆட்டை கடிக்கும், ஆடு சாதாரண ஜீவன், அந்த ஆடும் கூட என்னவா மாறிடும்னா அந்த ரத்த வெறி பிடித்த காட்டேரியாக மாறிடும். அப்போ அந்த ஆடு யாரை போய் கடிக்குதோ அதுவும் ரத்த வெறி பிடிச்ச காட்டேரியாக மாறிடும். அந்த மாதிரி அந்த ஒரு ஒரு ஃபிகர் தான் அந்த டிராகுலாங்கிறது. பாவம் இந்த மதுரை ஆதீனம் அந்த டிராகுலாட்ட போய் கடி வாங்கிட்டாரு. அந்த டிராகுலா யார் அப்படின்னு சொன்னா, ரத்த வெறி மட்டுமல்ல, மதவெறியும் ரத்த வெறியும் சேர்ந்து பிடித்த டிராகுலா தான் இன்றைய சங்கிகள். அந்த சங்கிகளால் இவர் கடிக்கப்பட்டு விட்டார். அதனால என்ன ஆயிட்டாரு, இவரும் டிராகுலாவை மாறிட்டார். டிராகுலா மாறினதுன்னு விளைவு தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ரத்த வெறி ஓட்டணும், மதவெறி ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இவர் ஒரு சூழ்ச்சி பண்றாரு. இந்த சங்கிகள்கிட்ட யார் போய் மாட்டினாலும் இப்படிதான் கேவலப்பட்டு தங்களுடைய கண்ணியத்தையும் தங்களுடைய மரியாதையும் இழந்து ஹீரோவாக பார்த்து கிட்டத்தட்ட ஜீரோவாக நிற்பாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த மதுரை ஆதீனம் ஒரு லேட்டஸ்ட் எக்ஸாம்பிள். இதான் உதாரணம் புரிஞ்சுக்கணும். ஏன்னு சொன்னால் சகோதரர்களே, இங்கே நாம இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். தமிழக காவல்துறை இதை வந்து ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட்டு உளறிட்டு போயிட்டாரு அப்படின்னு நினைக்காம இதுவுமே தீவிர நடவடிக்கை எடுக்கணும். இந்த மதுரை ஆதீனம் மீது முஸ்லீம் மக்கள், முஸ்லீம் இயக்கங்கள் இவர் மீது எல்லா ஸ்டேஷன்களையும் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இவர் வந்து மதவெறியை ஏற்படுத்த பார்த்தாரு, இது வந்து ஒரு பெரிய மத கலவரத்தை உருவாக்குறதுக்காக ஒரு தாடி வச்சிருந்தாரு, தொப்பி வச்சிருந்தாரு, என் மேலே காரை ஏற்ற வந்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு மத கலவரத்தை உருவாக்க பார்த்தாரு. ஆனால் கள்ளக்குறிச்சி காவல்துறையை நான் மனதார பாராட்டுகின்றேன். உடனடியாக நடவடிக்கை ஈடுபட்டு என்ன நடந்துச்சுங்கிறத வீடியோ காட்டுறாங்க, பார்க்குறோம். அதாவது இவர் கார் தான் வேகமாக போகுது, அதில் சின்ன இவ்வளோ பெரிய ஃபார்ச்சுனர் காரில் போகிறவரை இடிக்கிறதுக்கு சாவடிக்கிறதுக்கு ஒரு சாதாரண மாருதி கார்லேயே வருவான். அவன் ஒரு புல்டோசர் எடுத்துகிட்டு வருவான், ஒரு ஜேசிபி எடுத்துகிட்டு வருவான், இல்லைன்னா குறைஞ்சபட்சம் ஒரு லாரி எடுத்துகிட்டு வந்து மோதுவான். இவர் கொல்ல வருவேன், இவர் ஃபார்ச்சுனர் காரில் உட்காந்துட்டு போறாராம், அதை இடிக்கிறது சாதாரண மாருதி கார் வருதான். இது என்ன அநியாயம் இது? எல்லாம் காரி காரி துப்புறாங்க அன்னைக்கு. இதே ஒரு சாதாரண காரி துப்புறதோ நிறுத்தி கொள்ளாமல் தயவு செய்து காவல்துறை இவர் மீது முழு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவர் மடாதிபதி என்ற கண்ணியத்தை இழந்து விட்டார். இவருக்கு ஒரு முன்னுதாரணம் யாரும் பார்த்தீங்கன்னா காஞ்சி மடாதிபதி. இவருடைய மதுரை ஆதீனத்தை விட, மதுரை மடத்தை விட மிக சக்தி வாய்ந்தது காஞ்சி மடாதிபதி. இவர் வந்து சிவனடியார் தான். ஆனால் காஞ்சி மடாதிபதி அகில இந்திய அளவிலே பிராமணர்களுடைய மடாதிபதி, பிராமணர்களுடைய தலைமை பீடம். அப்படிப்பட்ட காஞ்சி மடாதிபதி அவர் வந்து சங்கரராமன் என்ற ஒரு ஐயரை ரவுடிகளை வைத்து, அப்பு என்ற ரவுடிகளை வைத்து, கூலிப்படையை வைத்து கொலை செய்தார் என்று தெரிந்தவுடன் அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள், அவர் தான் பிராமணராக இருந்தும் கூட பிராமணருடைய லாபியை பற்றி கவலைப்படலை. வெங்கட்ராமன் அப்போ வந்து ஜனாதிபதியா இருக்காரு, அவர்கிட்ட இருந்து பிரஷர் வருது, அதை பத்தி கவலைப்படலை. எந்த பிரஷரையும் பத்தி கவலைப்படாம ஒரு நியாயத்திற்கு துணை நிற்கணுங்கிறதுக்காண்டி அந்த சங்கராச்சாரியார் மீது எப்படி இரும்பு கரம் ஒடுக்கி நடவடிக்கை எடுத்தாரோ அதுபோன்று மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் இந்த மதுரை ஆதீனத்தின் மீது இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கி இவரை கண்காணிக்க வேண்டும். ஏன்னா இவரை சுத்தி இருக்கிறவங்க பூரா டிராகுலா. ஏன்னா அவன் கூட வந்து ஒரு அல்லக்கை பேட்டி கொடுக்குறான் பாருங்க, அவன் இந்து முன்னணி தலைவர் சொல்றாங்க. சுத்தி இருக்கிறவங்க இந்து முன்னணிக்காரங்க. இந்த இந்து முன்னணிய கட்டுப்பாட்டிலே, இந்து முன்னணி ரவுடிகளுடைய கட்டுப்பாட்டிலே மதுரை ஆதீனம் இருப்பதினால் இவர் இன்னும் அடுத்தடுத்து என்னென்ன செய்வார் சொல்ல முடியாது. ஆகவே இவரை முழுமையாக கண்காணித்து இவர் மீது முழுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லைன்னா இவர் அடுத்தடுத்து தேர்தல் வரப்போது மத கலவரங்கள் உருவாக்குவதற்காக இந்த டிராகுலாக்கள் என்ன வேணாலும் சூழ்ச்சி பண்ணுவாங்க என்கிற ஒரு ஆழ்ந்த வருத்தத்தை, தமிழக மக்களுடைய கவலையையும் வருத்தத்தையும் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு செல்கிறோம். இவர் மீது முழுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவர் தனிப்பட்ட முறையில் என்ன பண்றாரு ஏது பண்றாரு அதெல்லாம் அவங்க மதம் சார்ந்தது, சமயம் சார்ந்தது. தேவையில்லாம முஸ்லீம்களை வம்புக்கு இழுத்து முஸ்லீம்களை அவர் கொல்ல பார்க்கறாங்கன்னு சொல்லி முஸ்லீம்களை அவதூறு சொன்னதுனால ஒட்டுமொத்த முஸ்லீம் சமுதாயத்தின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கின்றோம். நாங்களும் இவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம். முஸ்லீம் ஜமாத்துகளும் சமுதாய தலைவர்களும் இவர் மீது கம்ப்ளைண்ட் கொடுங்க. இதை சாதாரணமாக விடக்கூடாது. இதை வந்து முதலமைச்சர் அவர்களும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். முஸ்லீம் சகோதரர்கள் இதில் விழிப்புணர்வோடு இருக்கணும். நம்ம எந்த காரணத்தை கொண்டும் உணர்ச்சி வசப்படக்கூடாது. இந்து சகோதரர்களோடு நாம் அண்ணன் தம்பி பாசத்தோடு இருக்கணும். இந்து சகோதரர்கள், அருமையான இந்து சகோதரர்கள் நான் சொல்லிக்கிறேன், இந்த மாதிரி சங்கிகளை என்னைக்குமே நம்பாதீங்க. அவன் எவ்வளோ பெரிய மடத்துக்கு அதிபதியாக இருந்தாலும் சரி, இந்த சங்கிகள் நம்பாதீங்க. சங்கியை நம்பி போனவன் கடைசியில் ஹீரோவாக நினைச்சு ஜீரோவாகி கேவலப்பட்டு தான் நிற்பான் என்பதற்கு இந்த மதுரை ஆதீனம் ஒரு முன்னுதாரணம்.